வாங்க, இன்றைக்கி kolukattai செய்ய போகிறோம். ரேஷன் அரிசியில் தான் செய்ய போகிறோம். அது பாருங்கள், ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். சுத்தமாக இதில் கருப்பு எதோ குச்சி மண் எதுனா இருந்தால் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி 1 ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாம். இதுலேயே வந்து நம்ம சாப்பிட்டா விரிசல் இல்லாமல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். இது சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா 1 ஹவர் நல்லா ஊறிடுது. இதை வந்து அப்படியே வந்து நிழலில் காய போட்டுடலாம். காட்டன் போட்டு அப்படியே நல்லா நிழலில் காய வச்சுருவோம். பாருங்கள், நல்லா காஞ்சிடுது. இப்போ கையில் ஒட்டாத மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு காஞ்சால் போதும். நல்லா சாஃப்டான கொழுக்கட்டைக்கு இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே கொட்டி நான் இதை வந்து மிக்சியில் அரைக்கல, கொஞ்சம் அதிகமான மாவு எடுத்துருக்குற அரிசி எடுத்துருக்கிறதுனால நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வந்து மிஷினில் கொடுத்து தான் அரைச்சிட்டு வந்தேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்காங்க பாருங்கள். இது அப்படி கொஞ்சம் ஈரம் இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஈரம் இருக்கும்போதே அரைச்சிட்டு வந்துடலாம், ரொம்ப காய வைக்க வேண்டாம். இது அப்படியே வந்து ஆவியில் வைக்க போகிறோம். கடாய் வச்சு தண்ணி போட்டிருக்கேன். 1.5 சொம்பு தண்ணி வச்சுருக்கேன் மாவு வேக வைக்கிறதுக்காக. கடாய் இல்லைன்னா இட்லி பாத்திரம் இருந்தால் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். அப்படியே வந்து இட்லி தட்டு மேலே வச்சுருவோம். காட்டன் கிளாத் ஒயிட் எடுத்துக்கலாம். நல்லா வெள்ளையாக காட்டன் எடுத்துகிட்டு மேலே போட்டுடுவோம். இந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கொட்டிடலாம். ஃபுல்லாக எல்லாம் காட்டனில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். சுற்றி க்ளோஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சுருவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவு அரைச்சின்னு வந்து இந்த மாதிரி ஊற போட்டு 1 ஹவருக்கு இந்த மாதிரி வேக வச்சிடலாம். நல்லா கிளாத் வந்து இந்த மாதிரி போட்டு கட்டிட்டு டைட்டாக மூடிடலாம். இட்லி மூடி போட்டு மூடிட்டோம்னா நல்லா வந்து வேகட்டு ஒரு 20 நிமிஷம் வேகணும். பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. 20 நிமிஷம் சொன்னேன், ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நிறைய மாவு நம்ம ஃபுல்லாக வச்சுருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். மாவு நல்லா ஆவியாயும் அப்படியே வந்துடுது. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. நல்லா வாசம், மாவு அரிசி ஸ்மெல்லு, மாவு ஸ்மெல்லாம் இல்லாமல் பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வெந்துட்டுது பாருங்கள். இதை ஆற விட்டு நல்லா ஜலசிடலாம். வேறு ஜல்லடை வச்சு பாருங்கள், வேறு பாத்திரத்தில் ஜலசி எடுத்துடுறேன். பாருங்கள், நல்லா ஆறிடுது மாவு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலசி எடுத்துடலாம். ஏதாவது கட்டி இருந்தால், ஏதாவது கொஞ்சம் இது இருந்தாலையும் நல்லா ஜலசி மாவு நைஸாக எடுத்துடலாம். கட்டி கட்டியாக இருக்காது. இந்த மாதிரி நைஸாக எடுத்துடலாம். ஜலிசி எல்லாம் மாவு ஜலிச்சு க்ளீனாக எடுத்துடுறேன். பாருங்கள், எல்லாம் ஜலிச்சிட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இப்படி பாருங்கள், இவ்வளோ அளவுக்கு நல்லா இதில் திப்பி திப்பியாக இருக்குது. கட்டியாக இதில் சுத்தமாக ஜலிசி எடுத்துட்டா நம்ம இந்த இது வந்து kolukattai நல்லா சாஃப்டாக வரும். இடியாப்பமும் செய்யலாம், புட்டு செய்யலாங்க. அரிசி புட்டு ரொம்ப நல்லா சாஃப்டாக அப்படியே மணல் மணல் அப்படியே நைஸாக இருக்கும். அந்த அளவுக்கு வரும். இந்த மாதிரி தான் மாவு ரெடி பண்ணணும். ரேஷன் அரிசி இருந்தால் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரேஷன் அரிசியில் செய்தால் கூட இந்த மெத்தடில் செய்யுங்க. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாசனையும் நல்லா இருக்குது. வேக வச்சு செய்துட்டா விரிசல் இல்லாமல் kolukattai நல்லா வருங்க. இப்போ மாவு இந்த பதத்தில் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் kolukattai எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது அப்படியே நல்லா வந்து கலரி விட்டு வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருங்க. 6 மாதம்னாலே அப்படியே இருக்கும், எதுவும் கெடாது. நல்லா வெயிலில் வெயில் வரச்ச நல்லா போயிட்டு நல்லா இந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காய வச்சு நல்லா ஏர் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நல்லா எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மாவும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா 6 மந்த்துக்கு அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.